வணக்கம், welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு இன்றைக்கி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிருந்தது. நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோன்னா, அதாவது எட்நூற்றி இருபத்தி நாலுன்னு வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் முந்நூற்றி இருபத்தி நாலுன்னு வந்துருச்சு. சரிங்க, நம்ம கணக்கு வந்து நமக்கு எட்நூற்றி இருபத்தி நாலு தான் நம்ம கணக்கில் வரும்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம என்ன எதிர்பார்த்தது அதே சேம் டைம் நமக்கு மாறி வந்துருந்துச்சு. எட்டுக்கு ரெண்டு செமையாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம். நாலாம் நம்பர் வந்து நமக்கு எதிர்பார்த்த நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல. நாலாம் நம்பர் மேபி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன கணக்குனா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏ ஐநூற்றி எண்பத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா ஏற்கனவே ஐநூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் இருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு திரும்ப அதே மாதிரி மெத்தடில் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் அதே தான் நடந்திருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நாலு இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதே சேம் நம்பர் தான் நம்ம எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. பட் இருந்தாலும் நமக்கு எட்டாம் நம்பர் வந்து நமக்கு மிஸ் ஆகி போயிருந்தது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வின்வின் கம்பெனி இருக்குது. வின்வின் கம்பெனி வந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின்வினுடைய எழுநூற்றி எழுபத்தி எட்டாவது குழுக்கள். போன வாரம் நமக்கு வின்வின் கம்பெனி என்ன ஆடிருந்தாங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு ஆடிருந்தாங்க. இதுதான் நமக்கு போன வாரம் வின்வின் கம்பெனியில் ஆடப்பட்ட நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு ஆடிருந்தாங்க. அதே மாதிரி அதுக்கு முதல் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத் இருபத்தி ஏழுன்னு ஆடிருந்தாங்க. தொடர்ச்சியாக நமக்கு மூணாம் நம்பர் ரெண்டு ட்ராவலையும் வச்சுருந்தாங்க. மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாங்க ரெண்டு ட்ராவலையும். அப்புறம் அடுத்த ட்ராவலே மூணாம் நம்பர் வருமா அப்படின்னா எனக்கு மூணாம் நம்பரை விட அதிகபட்சம் வேறு வேறு நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது பார்த்தாலும் அதே மாதிரி திரும்ப வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் திரும்ப ரிப்பீட்டட் நம்பர் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அது மாதிரி நம்பர்கள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் அதிகமாக ஆடுவாங்க. அந்த மாதிரி நம்பர்கள் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா நமக்கு ஸ்ரீசக்தி ஆகட்டும், அதே மாதிரி வின்வின் கம்பெனி ஆகட்டும், ரெண்டும் சேம் டைம் வந்து ஒரே மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க என்ன அடிக்கிறாங்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட் இவங்க அடிக்கிறாங்க, இவங்களுக்கு நேர் ஆப்போசிட் அவங்க அடிக்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. செமைய வெட்டிங் எடுக்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நமக்கு என்ன வருங்க? ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எனக்கு ஏழாம் நம்பர் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா மூணுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஏற்கனவே ஏழுக்கு மூணு மூணுக்கு ஏழு தான் வந்திருக்கு. அதே மாதிரி ஏழுக்கு மூணுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வைக்கிறாங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் வரணும். முந்நூற்றி இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன் நமக்கு ஏற்கனவே நமக்கு பாருங்க அறுநூற்றி இருபத்தி நாலுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு பார்த்தீங்களா? அறுநூற்றி இருபத்தாறு அதே மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது, அதே மாதிரி எழுநூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? அதே சேம் டைம் நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். வருதான்னு பாருங்கள். சரிங்களா? ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா வின்வின் கம்பெனியுடைய ஃபேவரட்டான கம்பெனி நம்பரே வந்து ஏழாம் நம்பர் தான். ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது நல்லா தெரியும். ஏழு நாலில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும். அதில் மாற்றமே இல்லை. எப்படியாச்சும் இருந்தாலும் ரெண்டு ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு ஏழாம் நம்பர் ஒரு ஏழாம் நம்பர் தான் கொண்டு வந்து வச்சுருவாங்க. அதில் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால எழுநூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வர்றதுனால நம்ம ஏழாம் நம்பர் நாளைக்கு எதிர்பார்க்குறோம். அதுலேயும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். நாளைக்கு ஏழாம் நம்பர் தான் ஆட்டத்தில் வரணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ தான் வந்துச்சு. ஆனால் இருந்தால் நம்ம ஏழாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். மூணுக்கு ஏற்கனவே வந்து நமக்கு எட்நூற்றி எண்பத்தி ஏழுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி மறுபடியும் வந்து மறுபடியும் கீழே வந்து பாருங்கள், மூணுக்கு ஏழுக்கு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அதே சேம் டைம் மூணுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்கள் கணக்கில் வந்து மூணாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். மூணுக்கு ஏழு வருதான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா ஒன்பதாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஆகலாம், அதே மாதிரி எழுநூற்றி இருபத்தி நாலு வரலாம். இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு நேற்று நாலாம் நம்பர், நேற்று வந்து நாலாம் நம்பர், இன்றைக்கி நாலாம் நம்பர். சரிங்களா? அப்போ நேற்று எட்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி ரெண்டாம் நம்பர். நேற்று என்ன கொடுத்தாங்க ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் நேற்று என்ன கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க, இன்றைக்கி ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க. அப்போ நாளைக்கு நமக்கு இங்கே என்ன கொடுக்குறாங்க? ஏழாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் கொடு ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா? இப்போ நாளைக்கு ஏழாம் நம்பர் கொடுத்தா எழுநூற்றி இருபத்தி நாலு, ஒன்பதாம் நம்பர் கொடுத்தா தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அது சேம் டைம் அப்படி தான் வரும். அதனால தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி இருபத்தி நாலு கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இருபத்தி நாலுங்கிற நம்பர் நமக்கு திரும்ப ரிப்பீட்டடாக வரணும் அப்படிங்கிறது. அறுநூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி இருபத்தி நாலு, அதே மாதிரி ஏழ்நூற்றி இருபத்தி நாலு, அந்த மாதிரி செம்மையாக வந்து விழுகும். ஏழு ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக வரணும். ஏன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு இந்த ட்ரா நம்பரே ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு தான். சரிங்களா? அப்போ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே ஆடுவாங்க. அதே மாதிரி நமக்கு நாளைக்கும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஷூராக இருக்குது. நீங்கள் மாற்றமே இல்லை. நீங்கள் ஆறாம் நம்பர் நாளைக்கு எடுத்துக்கலாம். ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஆறாம் நம்பர். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாளைக்கு ஆறாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது எழுபத்தி ஆறாக இருக்கணும், இல்லை தொண்ணூற்றி ஆறாக இருக்கணும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதனால தான் கொடுக்குறோம். தொண்ணூற்றி ஆறுன்னு வரலாம், இல்லை எழுபத்தி ஆறு அப்படின்னு வரலாம். சரிங்களா? அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்டிருக்கு. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு எட்நூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் கிடைச்சிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. எதனால் எட்நூற்றி இருபத்தாறு? ஏற்கனவே இருக்கிற நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். ஏன்னா எட்நூற்றி இருபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா எட்நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஏற்கனவே வந்திருக்கு. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம் இன்றைக்கி. சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எட்நூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரும் ஒன்று இருக்குது. சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் அதே மாதிரி தான் எனக்கு எட்நூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நம்பர் வருது எனக்கு. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர். அப்படி இல்லை நீங்கள் ஆறாம் நம்பரே வரலன்னு என்ன பண்ணுவோம், திரும்ப அதே மாதிரி எட்டாம் நம்பர் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ரெண்டுக்கு எட்டுன்னு கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஏங்க ரெண்டுக்கு எட்டுன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம், எட்டுக்கு ரெண்டு தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி கொடுத்துட்டாங்களா? அதே மாதிரி எட்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு எட்டு திரும்ப கொடுக்குறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எட்டு ரெண்டு எட்டு எட்நூற்றி இருபத்தி எட்டுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி ஆறாக இருக்கணும், இல்லை எட்நூற்றி இருபத்தி ரெண்டாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள் ஆறு ரெண்டு ரெண்டு. சரிங்களா? இந்த மெத்தடு தான். ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பர், இந்த மூணு ஒரே மாதிரி லிங்க்கில் வருது இல்லையா? அதே சேம் நம்பர் தான். நம்ம ஏற்கனவே ஆறாம் நம்பர் ரெண்டு எட்டாம் நம்பர் கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் கொடுத்துட்டாங்க. அப்போ இன்னொரு நம்பர் ஆறாம் நம்பர் தூக்கி கொடுத்தா அந்த இந்த லிங்க் மேட்ச் ஆயிரும். ஆறு ரெண்டு எட்டுங்கிற நம்பர். இந்த ஆறு ரெண்டு எட்டுங்கிற நம்பர் எப்படி வேணாலும் வரலாம். ஆனால் அதே குள்ளே திரும்ப திரும்ப மாறி மாறி வரும். ஆனால் அந்த மூணு நம்பர் ஒரே மாதிரி வரிசையாக வந்துடும். அது ஒன்று மேலே வரும், இது மேலே வரும், இது கீழே வரும், அது மேலே வரும். ஆனால் மாறி மாறி வந்தாலும் நமக்கு அது மாதிரி வரும். சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து அந்த லிங்க் நம்ம விடாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் திரும்ப திரும்ப. அதே மாதிரி அது எந்தெந்த இடத்துலலாம் பாஸ் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சாலாம். நிறைய இடத்துல அந்த மாதிரி தான் நமக்கு காமிச்சிட்டே இருக்கும். திரும்ப ஆறு ரெண்டு எட்டு ஆறு ரெண்டு எட்டு இந்த மாதம் பூராமே அந்த மாதிரி காமிக்கும். அதெல்லாம் போர்டு வைஸாக மாறும். ஆனால் இருந்தாலும் திரும்ப திரும்ப அதே நம்பர் மா ரிப்பீட்டட் ஆகிட்டே வந்துட்டே இருக்கும். சரிங்களா?
இந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சி போர்டு நாளைக்கு நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா திரும்ப நாலாம் நம்பர் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே தான் சொல்கிற பாருங்க. ஏழாம் நம்பர் எடுத்து ஏ போர்டில் வச்சா ஏழ்நூற்றி இருபத்தி நாலு. அதே நாலாம் நம்பர் எடுத்து மறுபடியும் சி போர்டில் வச்சா என்ன வரும்? அதே தான் ஏழ்நூற்றி இருபத்தி நாலு. புரியுதுங்களா? இங்கேருந்து வச்சா நேற்று ஏ போர்டு ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க, இன்றைக்கி பி போர்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க, நாளைக்கு சி போர்டு நாலாம் நம்பர் கொடுத்தா எழுநூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? அதே சேம் டைம் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நேற்று நாலாம் நம்பர் ஏ போர்டு சி போர்டில் கொடுத்தாங்க, இன்றைக்கி பி போர்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க, நாளைக்கு ஏ போர்டு ஏழாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ஏழ்நூற்றி இருபத்தி நாலு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாளைக்கு ஏ போர்டில் நான் ஏ போர்டில் ஏழாம் நம்பர் வச்சாலும் எழுநூற்றி இருபத்தி நாலு வந்துடும். அதே மாதிரி சி போர்டில் நாலு நம்பர் வச்சாலும் எழுநூற்றி இருபத்தி நாலு வந்துடும். அப்படி எப்படி பார்த்தாலும் நமக்கு எழுநூற்றி இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம கொண்டு வர பேட்டர்ன் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வரோம். லேசாக பாசாக கொண்டு வர்றதே கிடையாது. செமையாக வர மாதிரி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆட்டம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. அப்படி இல்லைன்னு நாங்கள் பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் மேபி எனக்கு வைக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி இருபத்தி ஒன்றுக்கான ஆட்டம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே எழுநூற்றி இருபத்தி அஞ்சு, எழுநூற்றி இருபத்தி நாலு, எழுநூற்றி இருபத்தி மூணு எல்லாம் வந்தாச்சு. நீ எழுநூற்றி இருபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோமே தவிர இல்லை. ஐநூற்றி இருபத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்று, அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி நாலு, அறுநூற்றி இருபத்தி அதே சேம் டைம் நம்பர் தாங்க வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது மாதிரி தான் வருது. ஏன்னா எழுநூற்றி இருபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. சரிங்களா? மேலே பாருங்கள், எழுநூற்றி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அதே மெத்தேடு தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். செமையாக வின்னிங் வரும், வராமல் போகவே போகாது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு வின்னிங் இருக்குது, மாற்றமே இல்லை. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூற்றி அறுபத்தி நாலுன்னு வரலாம், இல்லை தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வர வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் காமிக்குது. எதனால் ஜீரோனா ஜீரோ வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் மட்டும்தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு சி போர்டுலேயும் ஏ போர்டுலேயும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த மாதம் பூராமே ஜீரோ வந்து ஏ போர்ட்லேயும் வரல, சி போர்ட்லேயும் வரல. அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அதை பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஜீரோவுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும்னு தான் தோணுது. ஏன்னா நேற்று கொடுத்ததுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் தான் இன்றைக்கி கொடுத்தாங்க. நேற்று வந்து ஏழு எட்டு நாலுன்னு கொடுத்தாங்க இல்லையா? எட்டோடைய பவர் எடுத்து மூணுன்னு கொடுத்தாங்க. ரெண்டுடைய ப ஏழுடைய பவர் எடுத்து ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். பழைய நம்பர் அப்படியே வச்சுருந்தாங்க. ரிப்பீட்டடாக நமக்கு அப்படியே வச்சுருந்தாங்க. வேறு எதுவும் மாற்றவே இல்லை. சரிங்களா? பவர் தான் அப்படி நீங்கள் கொடுத்த நம்பரை அப்படியே பவர் எடுத்து கீழே கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி சேம் டைம் தான் இன்றைக்கி கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எட்டுக்கு ரெண்டுக்கு ஏழு, எட்டுக்கு மூணு, அதே சேம் டைம் ஒன்று, அப்புறம் நாலு ஒன்று, ஆறுக்கு ஒன்று, இது மாதிரி தான் கொடுக்குறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி தான் என்ன கணக்குலேயும் இருக்குது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.